எதெல்லாம் இந்து கேரக்டர் இருக்கோ அதையெல்லாம் மறுதளிக்கிறது தான் செக்குலரிசம். அதனாலதான் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு சொல்றாரு, I am a Christian by education, I am a Muslim by culture and I am a Hindu by accident. எப்படி பாருங்க, I am a Hindu by accident. இப்படிப்பட்ட வர்ணனைகள் எல்லாம் எங்கே உருவாகிறது? இதுதான் டி இந்துவைசேஷன் பேர். ஏதாவது ஒரு ஹிந்து சம்பந்தம், இந்து தன்மை இருக்குன்னா அதை சர்ச்சைக்குரிய விஷயமா மாத்திரணும். டி இந்துவைசேஷன்ல அடிப்படை அதுதான், சர்ச்சைக்குரிய அப்படின்னு நான் மாத்திட்டோம். சில ஊர்ல நிலம் இருக்கும், நம்ம பத்து ஏக்கர் வச்சிருக்கோம், அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கோம், நம்ம நிலம், அப்பா நிலம், தாத்தா காலத்துல இருந்து வந்த நிலம், பூர்வீக நிலம் அப்படிலாம் பெருமையா வச்சிருப்போம். அவன் பாப்பா அதுக்கு ஒரு போலி பட்டா ஒன்று தயார் பண்ணிடுவான், பொய்யா ஒரு பத்திரம் கிரயம் பண்ண மாதிரி ஒன்று தயார் பண்ணிடுவான். அவனுக்கே தெரியும் இந்த பொய் பத்திரமும் போலி பட்டாவும் நிக்காது, ஸ்க்ரூட்டினில போயிடும்னு தெரியும். ஆனா அவனுக்கு ரொம்ப பெரிய பலம் அது, இவன் இந்த நிலத்தை விற்கவே முடியாது. யார் விலை கேட்டு வந்தாலும் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்காது, அதுல ஏதோ பட்டா விஷயத்துல பிரச்சனை இருக்கு, கிரயம் ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா யாருமே அதை ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண முன் வர மாட்டாங்க. அதை வில்லங்க சொத்தாக மாற்றி விடுவாரு. ஒரு நல்ல சொத்தை வில்லங்க சொத்தாக மாத்திட்டு அதுக்கப்புறமா அதை அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிக்கிற ஆற்றல் பல ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு உண்டு. அதேதான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி. எதெல்லாம் இந்துத்தன்மை உள்ளதோ, எதெல்லாம் இந்த தேசத்தின் பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகிறதோ அதெல்லாம் வில்லங்கமா மாத்திரணும். சர்ச்சைக்குரிய அயோத்தியில ராமஜென்ம பூமியில சர்ச்சைக்குரிய கட்டிடத்தை எடுத்து என்ன சர்ச்சைக்குரிய? ராமன் பிறந்ததுல என்ன சர்ச்சை இருக்கு? அங்கே கோவில் கட்டுறதுல என்ன சர்ச்சை இருக்கு? சர்ச்சைக்குரிய வந்தே மாதரம் பாடலை ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பாடினார்கள் என்பதற்காக வந்தே மாதரம் பாடல் சர்ச்சைக்குரியதா? பாரத் மாதா கி ஜெயன்றா சர்ச்சைக்குரியதா? இதெல்லாம் சர்ச்சைக்குரியது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் வித்தியாசமா ராஜராஜ சோழன் இப்ப சர்ச்சைக்குரிய மன்னரா மாறிடுறார், சர்ச்சைக்குரியது. இந்து அறநிலையத்துறை சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. திருமாவளவன் கண்டுபிடிச்சிருக்கிறாரு சைவ அறநிலையத்துறை, வைணவ அறநிலையத்துறை. ஆனா அவர் சர்டிபிகேட்ல இந்துன்னு தான் போட்டுக்கிறார், இந்து ஆதி திராவிடர்னு போட்டுக்கிறார். அவர் இந்துன்னு போட்டதுனாலதான் அவர் ரிசர்வ் தொகுதியில போட்டியிட முடியுது. அவர் கிறிஸ்தவர் முஸ்லீம்னு போட்டா ரிசர்வ் தொகுதியில அவருக்கு இடம் இல்லை. அவர் எப்படி மாத்துவாரு? சைவ அப்படின்னு போட்டு மாத்துவாரா, வைணவன் மாத்துவாரா? அப்ப anything Hindu it must be de Hinduised. இது ஒரு பெரிய கேம் பிளான். இதனால என்ன ஆகும்? இப்ப நீங்க பாருங்க, இந்து பெண்கள்லாம் கல்லூரியில படிக்கிற பல பெண்களை பார்க்கிறோம். வருஷம் ஆக ஆக நாளாக ஆக அவங்க பொட்டு வைக்கிறதே குறைஞ்சிருச்சு. அப்படி பொட்டு வச்சிருந்தா கூட எங்கே கண்டுபிடி பார்க்கலாம்ன்ற மாதிரி வைக்கிறாங்க. தூண்டு பொட்டு தேடி உத்து பார்த்து கொஞ்சம் வயசாயிட்டா பொட்டு வச்சதே தெரியாது. நமக்கு வயசாயிட்டா, அவங்களுக்கு இல்லை.
என்னம்மா இப்படி? இல்ல அங்கிள், இப்ப இதுதான் ஃபேஷன். ஆனா முஸ்லீம் பெண்கள்லாம் பாருங்க, பரதாலாம் போட்டுக்கிட்டு அந்த மத அடையாளங்களோட வருவாங்க. அது சரியா தவறான்ற விவாதத்துக்குள்ள நான் போல. எப்படி ஒரு மதத்தினுடைய அடையாளம் அழித்து ஒழிக்கப்படுகிறது, இன்னொரு மதத்தினுடைய அடையாளம் போற்றி பாதுகாக்கப்படுகிறது. ஹிஜாப் அணிகிறதை பத்தி எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி இங்க உருவாச்சு பாருங்க. இப்படி எல்லா இடங்களிலும் ஹிந்துனால அதை வந்து மறுதளிப்பதும் அதை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் டி இந்துவைசேஷன். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதனால இந்துக்களுடைய பிரச்சனை யாரும் கேட்க மாட்டாங்க. இந்துக்கள்ல இருந்து யாராவது மதம் மாறி போயிட்டா கேட்க மாட்டாங்க. நான் அரசியல் இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திப்போம். அந்த பொண்ணு முஸ்லீமா இருக்கும், பையன் இந்துவா இருப்பான், லவ் வந்துடும். நீங்க அப்படியெல்லாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணி இந்து பையனுக்கும் முஸ்லீம் பொண்ணுக்கும் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில திருமணம் பண்ணி வைக்க முடியவே முடியாது. நீங்க என்ன வேணாலும் நான் சவால் விடுறேன், யாராவது பண்ணி வச்சிருந்தா. கொஞ்சம் படிச்ச இடங்கள்ல அது அப்படி வித்தியாசமா நடக்கலாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல. நான் சொல்ற சாதாரண இடங்கள். அதுவே இந்து பொண்ணா இருக்கும், பையன் முஸ்லீமா இருப்பான், ரொம்ப சுலபமா கல்யாணம் நடக்கும். பொண்ணு கிறிஸ்தவனா இருந்து பையன் கிறிஸ்தவனா இருந்தாலும் பையன் மதம் மாறிடும். பையன் கிறிஸ்தவனா இருந்து பொண்ணு இந்துவா இருந்தாலும் பொண்ணு மதம் மாறிடும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடறதுக்கு பதிலாக கிறிஸ்தவ ஆஸ்பத்திரியில போய் மருந்து சாப்பிடுவான். வியாதி போகுதோ இல்லையா, மதம் முதல்ல போயிடும். இப்படி சுலபமாக மதம் மாற்ற முடியும். சாஃப்ட் டார்கெட் யாருன்னா இந்துக்கள் தான். இந்த டி இந்துவைசேஷன் எப்படி சமம்? இன்னைக்கு ராஜராஜ சோழன் இந்து இல்லைங்கிறான், வள்ளல் பெருமான் இந்து இல்லைங்கிறான். வள்ளலாருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வச்சிருக்கிற அந்த படம் பார்த்தீங்களா, விபூதி கிடையாது, குங்குமம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்க வடலூர்ல போனீங்கன்னா பிரசாதமே விபூதி பிரசாதம் தான். இலங்கையில இருக்கிற திருவள்ளுவர் நல்லா பட்ட பட்டையா போட்டு விபூதி அடிச்சு உட்காந்துருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற திருவள்ளுவர் செக்குலர் திருவள்ளுவர், வெறும் தாடி மாத்திரம் வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். காரணம் என்ன? வள்ளுவர் இந்து இல்லையா? வள்ளுவர் இந்து இல்லைங்கிறதுனாலே அவர் கிறிஸ்தவர்கிறான், ஒருத்தர் சமண மதத்தை சார்ந்தவர்கிறான், ஒருத்தர் முஸ்லீமா இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குங்கிறான். இப்படி எல்லோருமே ஹிந்து அடையாளங்களை மறுக்கிறது. விவேகானந்தரை கூட இன்னும் பாருங்க, ஒரு காலத்துல இந்து இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய காலம் வரும், சொல்லியாச்சு. ஐயா வைகுண்டர் கன்னியாகுமரி மாவட்டத்துல, அவரை இந்து இல்லைங்கிறான். நாராயண குரு மகத்தான மகான் நம் வாழ்க்கை காலத்துல, நமது நூற்றாண்டுல, அவரை இந்து இல்லைங்கிறான். அப்ப யாருடா இந்துன்னா, இந்துன்னே ஒரு மதமே இருந்தது இல்லை அப்படிங்க. அப்ப இந்து என்கிற ஒரு மதம் வரலாற்றுல இருந்ததில்லை, இந்து என்கிற பேர் இருந்ததில்லை. அதனால ராஜராஜ சோழன் இந்து இல்லைன்னா இந்தியன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல இருந்ததில்லை. அப்ப ராஜராஜ சோழன் இந்தியனே இல்லை. தமிழன்கிற பேர் கூட தான் வரலாற்றுல எப்போதுமே இருந்ததில்லை. எல்லாம் மதராசின்னு தான் சொல்லிட்டு இருந்தான், தமிழன்னு சொன்னது இப்பதான். அப்ப ராஜராஜ சோழன் தமிழனும் இல்லை. இப்ப ராஜராஜ சோழன் இங்க நிக்க வச்சு நம்ம கேள்வி கேட்ட வச்சு, இங்க பாரு, நீயே மிஸ்டர் ராஜராஜன், நீங்க தமிழனும் கிடையாது, நீ இந்துவும் கிடையாது, நீ இந்தியனும் கிடையாதுன்னு சொன்னா அவன் என்னையா செய்வான்? எங்கே போவான் அவன்?
நீ மூணுமே கிடையாது, உன் ஐடென்டிட்டி என்னன்னு தெளிவா சொல்லுன்னா என்ன செய்வான்? அதே நிலை எல்லாருக்கும் உரு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. வரலாற்றுல தமிழ்நாடு இந்தியா என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு என்று ஒன்று இருந்ததா எப்போதாவது? தமிழ்நாடு இல்லை. சுப்பிரமணிய பாரதி பாடினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழ் சமூகத்துக்கு அறிமுகமாக அறிமுகம் பண்ணி வைத்தது சுப்பிரமணிய பாரதி தான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பாடினான். செந்தமிழ்நாடு என்னும் போது நிலைன்னு பாடினான். அதுக்கு முன்னால தமிழ்நாடு என்கிற வர்ணனை இல்லை. இங்க எங்க ஏதோ சிலப்பதிகாரத்துல இருக்கு, பரிபாடல் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாலகௌதமன் தான் சொல்லணும். அது இவ்வளவு ஆணித்தரமா இல்லை. பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு ஒரு ஒன்றென்றால் நமது காலத்துல வாழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் தான். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் தான் புரட்சி, பொது உடைமை இதெல்லாம் எங்கே வந்து முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. இந்த பொது உடைமைன்ற வார்த்தையை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு வாரி வழங்கிய வள்ளல் நமது சுப்பிரமணிய பாரதியார். இல்லைன்னா அவனுக்கு அந்த வார்த்தையே கிடையாது. தேவி பராசக்தி கடைக்கண் கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி. ரஷ்யாவில் நடந்த புரட்சியை பத்தி அதுக்கு முன்னால புரட்சின்ற வார்த்தை தமிழ் இலக்கியத்தில் இல்லவே இல்லை. அதை முதல் முதல்ல பாடியது சுப்பிரமணிய பாரதி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டான் புரட்சி ஓங்குக, இன்குலாப் ஜிந்தாபாத் எடுத்துக்கிட்டான். அப்போ பல இயக்கங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் சுப்பிரமணிய பாரதி. தேசியம் தான் இந்த நாட்டை வாழ வைத்திருக்கிறது. இந்த தேசத்தையே மதமாற்றி விட வேண்டும் என்று நினைக்கிற அங்கியை விட, தேசத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிற லுங்கியை விட, தேசத்திற்கென்றே தியாகம் செய்ய பிறந்த சங்கியாக இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன். அதனால சங்கின்ற வார்த்தை அக்மார்க் வார்த்தை. அதை சொல்பவர்கள் சிலர் மங்கியா இருக்கலாம், ஆனால் இந்த வார்த்தையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். என்னை கூட இங்கே அறிமுகப்படுத்தும் போது இவர் ஒரு சுயம் சேவகர் என்று சொல்லியிருந்தால் இன்னும் நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். அறிமுகப்படுத்தியவர் ஒவ்வொருவரையும் சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்று ஆரம்பிக்கும் போது எனக்கு திக்கும், எங்க பிறந்த வருஷத்தை சொல்லி போடுவாரோ அப்படின்னு.
எதுக்குன்னே சர்வே பண்றாங்க? ஒரு இருபது சீட்டு ஜெயிக்கிற கட்சி எதுக்கு சர்வே பண்ண போறாங்க? மக்கள் மனசுல கோபம் இருக்கு, மக்கள் மனசுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த படுதோல்வி நமக்கு தெரியும். ஒரே ஒருத்தர் ஜெயிச்சாங்க, யாரு ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும். இரண்டு பேர் ஜெயிச்சாங்க, அந்த இரண்டு பேர் யாருன்னு நமக்கு தெரியும். அது போன்ற மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு பார்த்திருக்கிறாங்க. அதை நோக்கி தான் தேர்தல் களம் போகுதோ தவிர மக்கள் மனசுல என்ன இருக்குன்னா, முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து ஒரு கிராமத்துல ரெண்டு இரவு தங்கி கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசினாவே அவருக்கு தெரியும். திராவிட மாடல் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தமிழகம் எங்க இருந்துச்சுங்கன்னா, கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்துல தமிழகம் எங்க இருந்துச்சு, இதெல்லாம் பேசவே மாட்டாங்க அவங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா தன்னுடைய ஆட்சியை முடிச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று ஆட்சியை முடிக்கும் பொழுது தமிழகம் முன்னாடி தான் இருந்துச்சு. தமிழகம் நீர்ப்பாசனத்துல இந்தியாவிலே முதன்மையா தான் இருந்துச்சு. அப்ப எல்லாம் முன்னாடி தான் இருந்தோம். ஏன் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவர் ஆட்சி காலத்துல தமிழகம் எங்க இருந்து முன்னாடி தான் இருந்துச்சு. இவங்க எப்படி வாயிலேயே வடை சொல்றாங்கன்னா, திமுக என்கின்ற கட்சி தோன்றிய பிறகுதான் நீங்கள் நானும் சட்டை போட்டுட்டு நாகரிகமா இருக்கிற மாதிரி கதை பேசுறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு ஆட்சி, குறிப்பாக இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழகத்தினுடைய தொழில்துறை கீழே போக ஆரம்பிச்சிருக்கு. உத்தரப்பிரதேசம் போன ஆண்டு தமிழ்நாட்டை விட அதிகமான ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. நீங்க ஹரியானாவினுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டி தமிழகத்தினுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டியை விட ஹரியானா அதிகம். நீங்க எல்லா குறியீடுகளும் எடுத்து பாருங்க. இரண்டாவது இருக்கும், இதற்கு முன்பு இரண்டாவது இருந்தோம். ஆனா மூன்றாவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு, நான்காவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு. அதனால இரண்டாயிரத்தி முப்பது வரும் பொழுது இப்பவே உத்தரப்பிரதேசம் தமிழகத்தை தொட்டுக்கிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய மாநிலமாக, இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலமா. கர்நாடகாவுக்கும் நமக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருச்சு. அந்த பொய்யே சொல்லவே மாட்டாங்க, அதை அதை வந்து சொல்லவே மாட்டாங்க, பொய்யா பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாவது இருந்தோம், இரண்டாயிரத்தி இருபதுலயும் ரெண்டாவதா இருந்தோம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் ரெண்டாவதா இருக்கும். ஆனா திமுக வந்த பிறகு கேப் குறைய ஆரம்பிக்குது. அடுத்த மாநிலங்கள் வேகமா நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருவாங்க. பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹெச் ராஜா அண்ணன் பல இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா, குறிப்பாக கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய சொத்தையெல்லாம் முதல்ல மீட்கணும் அப்படிங்கறதான் எங்களுடைய நோக்கமே. எத்தனையோ சொத்துக்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர், நான் பல இடத்துல பேசுறேங்கன்னா ஒரு லட்சம் ஏக்கர் இன்னைக்கு உங்க அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் தான் காட்டுறாங்க. அதுலயே ஒரு லட்சம் ஏக்கர் காணாம போயிருச்சு. அது கோவிலுடைய சொத்து. இரண்டாவது, கோவில்ல ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை வந்து ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்கண்ணா. அது நிலம் கோவில் நிலமாக இருக்கட்டும், அவங்கள ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதுக்கு பல இடத்துல நம்ம மாதம் மாதம் கட்டணம் வாங்குறோம். அவங்ககிட்ட வருடம் வருடம் நாம அவங்ககிட்ட ஒரு நிலுவைத் தொகையை வாங்கிக்கிறோம். பல இடத்துல இது இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல நாம் எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தணும். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சிருக்கிறாங்க. அதை நான் அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா, அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. நான் தனியா ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்ன அது தவறா போயிருங்கன்னா, என்னை பொறுத்தவரை அந்த ஒரு லட்சம் ஏக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுல வாடகையே வரல, முதல்ல அதை புடுங்குவோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்துல இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாடகை கொடுக்குறாங்க, அதை முதல்ல வாங்குவோம். தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாம பல இடமெல்லாம் இருக்கு, அதை வாங்குவோம். இதையெல்லாம் முதல்ல செய்ய வேண்டும். இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் ஹெச் ராஜா அண்ணன் எல்லா வருஷமும் அவர் தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க. அவர்கள் ஸ்பெசிபிக்கா கருத்து சொன்னா சிறப்பா இருக்கும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும்னா எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் கூட ஒரு செட் சிலபஸ் இருக்கும். சிலபஸ்ல இருந்து நீங்க கேள்விகள் கேட்கணும். சரி, நான் முன்னாடி சில கேள்விகள் நான் காட்டுறேங்க, நான் கேள்வி கேள்வி கேட்டதுக்காக.
இருநூறு மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை நடக்குது. இத்தனாயிரம் இளைஞர்கள் கனவுகளோடு தயார் பண்றாங்க. அதுல தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து நூறு கேள்விகள், வேற நூறு கேள்விகள் வெளியிருந்து வருது, வேறு வேறு பாடத்திலிருந்து. இருநூறு கேள்விகள்ல கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லயே இல்லை. உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மீடியால இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன். ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி, கேள்வி நம்பர் ஐந்து. சும்மா நீங்க ஜூம் பண்ணி பாருங்க, யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்கண்ணா. அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்கண்ணா. அடுத்தது ஒரு பொருத்தம் நாலு கொடுத்திருக்காங்க. நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன். இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை. இதெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்த தமிழ் சொற்றொடர்ல வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள். அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒன்று டிக் அடிப்பாங்க. ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும்பொழுது மட்டும்தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பரிசோதித்து பார்க்க முடியும். ஒரு ten percent out of syllabus வச்சுக்கலாம், அது கிரிட்டிக்கல் திங்கிங்கா. சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதல் கம்ப்ளைண்ட் எங்களது. இரண்டாவது, சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சீல் பிரிச்சிருக்கிறாங்க, அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல, ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான்னு. ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு, ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை, தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதம் விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கன்னா அது வேற, ஆனா தேர்வு சிலபஸுக்குள்ள இருந்து வரணும். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதுக்கு இதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பாரு அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா, நானே அவங்க சார்பா நானே போராடுறேன், அது வேற. ஆனா குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டுல அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும். இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கிறோம்.